அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசியோட அவல் சேர்த்து ஒரு சூப்பரான டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். எல்லாரும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபிக்கு அரிசியை வந்து ஊற போடணும். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி 3 டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். எல்லாமே ஒரே சைஸ் டம்ளராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 3 டம்ளர் பச்சரிசி. இப்போ அதோட கூடவே வந்து நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வெந்தயம் அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2 தடவை நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி வெந்தயத்தை நல்லா ஒரு 2 தடவை பாருங்கள் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நான் வந்து தண்ணியை விட்டுட்டேன், இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இந்த அரிசி வெந்தயம் ரெண்டுமே வந்து நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட இந்த அரிசி வெந்தயம் எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் 1 கப் வந்து அவல் சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் வந்து 1 கப் அவல், 1 கப் வந்து தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டையும் முதல்ல நம்ம வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி சேர்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து அவல் தேங்காவை ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஊறின அந்த அரிசி வெந்தயத்தை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அதை வச்சே நம்ம வந்து இந்த மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேட்சை மட்டும் இப்போ நான் மிக்சியில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை மட்டும் முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சி ஆல்ரெடி வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது பேட்சையும் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நம்ம வந்து அதையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து மொத்தமாக மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம தேவையான அளவு உப்பை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி உப்பு எல்லாத்தோட நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். இந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். அதனால் எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சியை பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். மாவு எல்லாத்தையும் நல்லா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவு வந்து நல்லா புளிக்கணும். அதனால் இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இந்த மாவு வந்து ஒரு 8 ஹவர்ஸ் அப்படியே இருக்கட்டும். நல்லா ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 8 மணி நேரம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா பொங்கி நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அடி ஒட்ட நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம மேலாக மாவு எடுத்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு அப்படியே பாருங்கள், நல்லா பொங்கி இருக்குது மாவு. கிட்டத்தட்ட நல்லா ஒரு 8 மணி நேரம் ஆகிடுத்து. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அடி ஒட்ட பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண மாவு வந்து கொஞ்சம் குறைஞ்சி வரும்.
இப்போ நம்மளோட பந்தோசை மாவு நல்லா பொங்கி ரெடி ஆயிடுத்து. இப்போ அதில் ஒரு சின்ன தாளிப்பு கொடுக்கறதுக்கு கடாயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம தாளிச்சது எல்லாத்தையும் அப்படியே வந்து நம்ம இந்த மாவில் ஆட் பண்ண வேண்டிதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். தாளிச்சது எல்லாரோட சேர்த்து சாதாரண மாவில் பந்தோசை பண்ணுறதோட இந்த மாதிரி நம்ம தாளித்து பண்ணால் அது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டே தனி தான். அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி பாருங்கள், சரியாக இருக்குது. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுதான் வந்து சரியான பக்குவம். இந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ நம்ம இந்த டிஃபனுக்கு வந்து சைட் டிஷ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், கடாயில் வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா வாசனை வந்து லேசாக வந்து கலர் மாறி வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துடுது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதை வந்து நம்ம அரைக்கும் போது தான் சேர்க்க போகிறோம். அதனால் இது எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயிலேயே நம்ம எக்ஸ்ட்ரா எண்ணெய் விட வேண்டாம், அந்த எண்ணெயே போதும். அதில் வந்து கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயம் அதை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதங்கட்டும். வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சு தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு குடமிளகாயும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி குடமிளகா சேர்த்தனால இன்னும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் எடுத்து இதில் வந்து இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு வந்து உப்பையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலக்க வேண்டிதான். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம், தக்காளி, குடமிளகா எல்லாமே நல்லா வெந்து வரணும். குடமிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுது பாருங்கள். எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ நம்ம பிளேட்டில் ஆற வச்சது எல்லாமே நல்லா கூலாகட்டும். கூலானதுக்கப்புறம் நம்ம வந்து அரைக்கலாம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாகிடுது. அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து வச்ச இந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், வரமிளகாய் முதல்ல உள்ளே சேர்த்துட்டு முதல்ல இதை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மீதி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது எல்லாத்தையும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, குடமிளகா, அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் இதெல்லாம் வதக்கி வச்சதை நம்ம வந்து உள்ளே சேர்த்துட்டோம். ஆல்ரெடி நம்ம உப்பும் போட்டுட்டோம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம நல்லா சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து நல்லா அரைச்சி பாருங்கள், நம்ம வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளிச்சதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான குடமிளகா சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுது. இது வந்து அந்த தோசைக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தாளிச்ச அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண அந்த மாவை எடுத்து நல்லா அப்படியே அந்த எண்ணெய் மேலேயே அப்படியே நம்ம குத்திக்கலாம். நல்லா ஒரு 1.25 கரண்டி மட்டும் எடுத்து அந்த மாவை வந்து ஆட் பண்ணிவிடுங்க. லேசாக வந்து அப்படியே நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுற்றி வந்து மறுபடியும் ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா இந்த தோசை வந்து நல்லா ரெடி ஆகட்டும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம மெதுவாக திருப்பி பார்க்கலாம். மாவு வந்து நல்லா பொங்கினால பாருங்கள், ரொம்பவே அருமையாக நல்லா உப்பி ரெடி ஆகிருக்கு. அப்படியே வந்து நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ கிறிஸ்பினஸோட அந்த ப்ரௌனிஷாக சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம மறுபடியும் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுத்த சைடும் நல்லா ரெடியாகட்டும். பாருங்கள், நம்ம ரெடி பண்ண முதல் பந்தோசையை நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ரெண்டு சைடுமே சூப்பராக ரெடியாகிருக்கு. இதே மாதிரி நம்ம மீதி எல்லா மாவுக்குமே பன் தோசை பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி பாருங்கள், இன்னொரு பன் தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. அதையும் வந்து நம்ம சுட சுட அந்த பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க. சுட சுட சூப்பரான பன் தோசை, வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக, சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண குடமிளகா சட்னி, ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் மறக்காமல் இந்த பன் தோசை சட்னி காம்போ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.